வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் முத்து மாரி அப்படின்ற பாடலை கற்றுக்கலாங்க. இது வந்து தை வெள்ளிக்கிழமை மற்றும் தை செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து கோவிலில் பாடலாம், வீட்லேயும் பாடலாம். புக்கு இருந்ததுன்னா புக்கை எடுத்து வச்சுக்கோங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க. அற்புதமான பாடலை நம்ம கற்றுக்கலாம். அம்பாளுடைய அற்புதமான பாடல் முத்து மாரி. மாரியம்மன் பார்த்துருப்போம் இல்லையா? நிறைய கோவிலில் நம்ம முத்து மாரியம்மன் பார்த்துருப்போம், மாரியம்மன் பார்த்துருப்போம். அதனால் முத்து மாரியம்மனை போற்றி புகழ்ந்து பாடுகின்ற ஒரு அற்புதமான பாடல்கள். இந்த பாடலை வந்து ஆண்களும் பாடலாம், பெண்களும் பாடலாம், சிறு குழந்தை முதல் பெரியவர் வரை பாடலாம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரியும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவுமே அம்பாளுடைய பாடலை பாடும்போது நீங்கள் வந்து வீட்டில் என்ன பண்ணணும்னா, வெள்ளிக்கிழமை பாட போகிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வந்து பூஜை பண்ணுவீங்க இல்லையா, குங்கும அர்ச்சனை. அப்படி குங்கும அர்ச்சனை செய்யாத வீட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்க, அம்பாள் படம், அனைத்து பெண் தெய்வ படத்துக்கு வந்து பூக்களால் அலங்காரம் செஞ்சுட்டு சந்தன குங்குமம் வச்சுக்கணுங்க. வச்சுட்டு விளக்கு ஏற்றி வைங்க. அதாவது நல்லெண்ணெய் தீபம் இல்லைன்னா நெய் தீபம் ஏற்றி வைக்கலாமுங்க. ஏற்றி வச்சுட்டு இந்த அற்புதமான பாடலை அம்பாள் முன்னாடி பாடுங்க. பாட பாட உங்களுக்கு ராகமும் வரும், மற்றும் வந்து குரல் வலிமை மேலோங்கும். மற்றும் பாட பாட என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் அதிகமாகும், மற்றும் ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் எல்லாம் போய்விடும். நம்ம பாட பாட அம்பாளை மகிழ்வித்து நம்முடைய வேண்டுதல்களை வைக்கும்போது அதற்கு பலன் ஏராளம் என்பது நம்பிக்கை. அதனால் எல்லாரும் ரொம்ப ஈஸியாக இருக்குது இல்லையா இந்த பாடல் கற்றுக்கலாம் எல்லாரும். ரொம்ப ஈஸியான பாடல் தான் நான் என்னுடைய சேனலில் கொடுத்துட்டுருக்கேன். இது கூட்டு பிரார்த்தனையாக கோவில்லையும் எல்லாருமா சேர்ந்து பாடலாங்க, வீட்லேயும் தனிப்பட்ட முறையில் பாடலாம். உங்களுக்கு பெண் பிள்ளைங்க இருந்ததுன்னா அவங்கள வந்து கூட உட்காத்தி வச்சுக்கோங்க. உட்காத்தி வச்சுட்டு பாட சொல்லுங்கள், அவங்க பாடுவாங்க. புக்கு இல்லை அப்படின்றவங்க வந்து வருத்தப்பட வேண்டாம், ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு பாடலாம். அப்படி உங்களுக்கு புக்கு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா எல்லா கடைகள்லையும் கிடைக்கிறதுங்க. கோவில் கடையில் கூட கேட்டு பாருங்க, கிடைக்கும். முத்து மாரி பாடல், அம்பாள் பாடல்கள் அப்படின்னே புக்கு இருக்குங்க. நம்மளுடைய சேனலில் நிறைய பாடல்கள் போட்டு வந் போட்டுக்கொண்டே இருக்கிறோங்க. நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு எல்லா பாடல்கள், மந்திரங்கள் மற்றும் வந்து வழிபாட்டு முறைகள், பூஜை முறைகள் எல்லாமே வந்து நாங்கள் கொடுத்து கொண்டே வருகிறோங்க. ரொம்ப நம்மளுடைய சேனலில் வந்து உபயோகமாக இருக்கும் உங்களுக்கு. சரி வாங்க, இப்போ நம்ம இந்த பாடலை பாடலாம்.
முத்துமாரி பாடல் வரகவி ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியார். பாடலாம் வாங்க. முத்துமாரி. உலகத்து நாயகியே எங்கள் முத்து மாரியம்மா, உலகத்து நாயகி எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரி, எங்கள் முத்து மாரி, உன் பாதம் சரண் புகுந்தோம் எங்கள் முத்து மாரியம்மா, உன் பாதம் சரண் புகுந்தோம் எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரி, எங்கள் முத்து மாரி. கலகத்தரக்கர் பலர் எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரி, எங்கள் முத்து மாரி. கருத்தினுள்ளே புகுந்து விட்டார் எங்கள் முத்து மாரி, கருத்தினுள்ளே புகுந்து விட்டாள் எங்கள் முத்து மாரி, எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரி, எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரி. பல கற்றும் பல கேட்கும் எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரி, எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரி. பயனொன்று மில்லையடி எங்கள் முத்து மாரியம்மா, பயனொன்றும் மில்லையடி எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரி, எங்கள் முத்து மாரி. நிலை எங்கும் காணவில்லை எங்கள் முத்து மாரியம்மா, நிலை எங்கும் காணவில்லை எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரி, எங்கள் முத்து மாரி. நின் பாதம் சரண் புகுந்தோம் எங்கள் முத்து மாரியம்மா, நின் பாதம் சரண் புகுந்தோம் எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரி, எங்கள் முத்து மாரி. துணி வெளுக்க மண்ணுண்டு எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரி. துணி வெளுக்க மண்ணுண்டு எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரி. தோல் வெளுக்க சாம்பருண்டு எங்கள் முத்து மாரியம்மா, தோல் வெளுக்க சாம்பருண்டு எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரி, எங்கள் முத்து மாரி. மணி வெளுக்க சாலையுண்டு எங்கள் முத்து மாரியம்மா, மணி வெளுக்க சாணை உண்டு எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரி, எங்கள் முத்து மாரி. மனம் வெளுக்க வழியில்லை எங்கள் முத்து மாரியம்மா, மனம் வெளுக்க வழியில்லை எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரி, எங்கள் முத்து மாரி. பிணிகளுக்கு மாற்றுண்டு எங்கள் முத்து மாரியம்மா, பிணிகளுக்கு மாற்றுண்டு எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரி, எங்கள் முத்து மாரி. பேதமைக்கு மாற்றில்லை எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரி. பேதைமைக்கு மாற்றில்லை எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரி. அணிகளுக்கு கொரல்லை இல்லை எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரி. அணிகளுக்கு குறைவில்லை எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி. அடைக்கலம் இங்குனை புகுந்தோம் எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி. அடைக்கலம் இங்குனை புகுந்தோம் எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி எங்கள் முத்து மாரி எங்கள் முத்து மாரி. இப்போ வந்து ஸ்பீடாக பாடணுங்க. சட சடன்னு ஸ்பீடாக நம்ம அந்த பாடலை பாடணும், மெதுவாக பாடக்கூடாது. பாடலாம் வாங்க. உலகத்து நாயகியே எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி, உன் பாதம் சரண் புகுந்தோம் எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி. கலகத்தரக்கர் பலர் எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி, கரித்தினுள்ளே புகுந்து விட்டார் எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி. பல கற்றும் பல கேட்கும் எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி, பயனொன்றும் இல்லையடி எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி. நிலை எங்கும் காணவில்லை எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி, நின் பாதம் சரண் புகுந்தோம் எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி. மாரியம் மாரியம்மா எங்கள் முத்து மாரி, துணி வெளுக்க மண்ணுண்டு எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி. தோல் வெளுக்க சாம்பருண்டு எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி. மணி வெளுக்க சாணையுண்டு எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி. மனம் வெளுக்க வழி இல்லை எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி. பிணிகளுக்கு மாற்றுண்டு எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி. வேதைமைக்கு மாற்றில்லை எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி. அணிகளுக்கு அணிகளுக்கொரு எல்லை இல்லை எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி. அடைக்கலம் இங்கு துணை புகுந்தோம் எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி. எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி. எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி. ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதியே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதியே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதியே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே.
இந்த பாடலை வந்து நாங்கள் கோவிலில் எல்லாரும் கூட்டு பிரார்த்தனையாக பாடினோங்க. முத்துமாரியம்மன் எங்கள் கோவிலில் இருக்குது. முத்துமாரியம்மனுக்கு அபிஷேகம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அபிஷேகம் செய்யும்போது ஒரு அம்மா வந்து இந்த பாடலை ஸ்டார்ட் பண்ணி பாடினாங்க. நாங்கள்லாம் என்ன பண்ணோம், கூடவே சேர்ந்து பாடினோம். சில பேருக்கு புக்கு இல்லை. புக்கு இல்லாதனால நாங்கள் என்ன பண்ணினோம், பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய புக்கை அவங்களுக்கு காமிச்சு அவங்களும் சேர்ந்து அப்படி பாடினாங்க. எல்லாருமா சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக நாங்கள் இந்த பாடலை பாடிட்டு அம்பாள் முன்னாடி ஒரு ஐந்து நிமிடம் நாங்கள் கண்ணை மூடிக்கிட்டு எங்களுடைய பிரார்த்தனையை மனதார மனசுக்குள்ளேயே நாங்கள் சொல்லிக்கிட்டோங்க. இதுதான் வந்து கூட்டு பிரார்த்தனையோடைய முறை. அதாவது பாடலை கூட்டாக சேர்ந்து பாடுவோம். பாடிட்டு நம்முடைய பிரார்த்தனை என்னவோ அவங்கவுங்க பிரார்த்தனையை வந்து மனதார அம்பாள் முன்னாடி நம்ம வந்து சொல்லணுங்க. கண்டிப்பாக அம்பாள் வந்து செவி சாய்த்து அதற்கு பதில் கொடுப்பார் என்பது நம்பிக்கை. மற்றும் அந்த கூட்டு பிரார்த்தனையை பார்த்தோம்னா நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்குங்க. திருமணமே நடக்க முடியல, நடக்கலை அப்படின்னு ரொம்ப பல வருடங்கள் வந்து தடையாக இருந்ததுங்க ஒரு பெண்ணுக்கு. ஆனால் வந்து இந்த கூட்டு பிரார்த்தனையில் திருமணம் வந்து நடந்தது, நடந்து முடிஞ்சதுன்னே வந்து அவங்களுக்கு ரிசல்ட்டு வந்துருச்சு. அதாவது பல பிரார்த்தனைகள் வந்து நிறைவேறிட்டே வந்திருக்குங்க. அதனால் வந்து கூட்டு பிரார்த்தனை அப்படின்னு நிறையா பேர் வந்து எப்படி செய்யறது, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிப்பீங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கோவிலில் வந்து நம்ம புக்கு வச்சுருக்கோங்க, பாடல் புக்கெல்லாம் வச்சுருப்பீங்க நிறையா பேர். புக்கு எடுத்துகிட்டு போங்க. புக்கு எடுத்துகிட்டு போகும்போது நீங்கள் பாட ஆரம்பிங்க, கூடவே வந்து நிறைய பேர் சேர்ந்து பாடுவாங்க. ஆண்களும் பாடுவாங்க, பெண்களும் பாடுவாங்கங்க. சேர்ந்து பாடுங்க. அப்படி வந்து ஒவ்வொரு தடவையும் செவ்வாய்க்கிழமை, தை செவ்வாய்க்கிழமை, தை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி சேர்ந்து பாட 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 உங்களுக்கு என்ன ஆகும்னா, எல்லாரும் கூட்டு பிரார்த்தனையாக சேர்ந்து பாடலை பாடி உங்களுடைய பிரார்த்தனையை வச்சிங்கன்னா கண்டிப்பாக அதற்கு பலன் ஏராளமாக இருக்கும். ஏன்னா வைப்ரேஷன்ஸ் அதிகமாக இருக்குங்க. அந்த இடத்துல இறை சக்தி அதிகமாகிறதுனால இந்த கூட்டு பிரார்த்தனையில் வந்து டக்குன்னு நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அது உடனே வந்து நிறைவேறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. கண்கூடாவே நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால் கூட்டு பிரார்த்தனை செய்யுங்க. அப்படி கூட்டு பிரார்த்தனை செய்ய முடியல, இல்லை உங்களுக்கு புக்கும் இல்லை அப்படின்னா வீட்டில் வந்து தனிப்பட்ட முறையாக ஒரு மனதோடு நம்பிக்கையோடும் பக்தியோடையும் வந்து நீங்கள் பாடலை பாடினாக்க கண்டிப்பாக அம்பாள் வந்து செவி சாய்ப்பாங்க. அதுக்கு வந்து சூட்சமாக அந்த இடத்தில் அம்பாள் வந்துருவாங்க. வந்து உங்களுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக கேட்டு அதற்கு தகுந்த வழிகளை திறப்பார்.
என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. லைக் கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கங்க. நிறைய பேர் பாட தெரியாதவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இந்த பாடல் மூலமாக பாட கற்றுப்பாங்க. நிறைய பேர் அவங்க பாட கற்றுக்கும் போது அவங்களுக்கு நன்மை தானே வரும். அதன் மூலம் நமக்கு தானாகவே நன்மையும் நல் நற்பலன்களும் வந்து சேரும். எப்பவுமே நல்ல விஷயத்த நம்ம எல்லாருக்கும் ஷேர் பண்ணணுங்க. மற்றும் நம்முடைய ஆல் இன் ஒன் ஜோன் அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளுங்க. நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா. இது வந்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வருங்க. அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றும் நம்முடைய வீடியோஸ் ஒவ்வொரு வீடியோஸும் அப்லோட் பண்ணும்போது அதில் வந்து ஷாப்பிங் ஜோன் இருக்குங்க. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. உங்களுக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் அதை கிளிக் பண்ணிங்கன்னா போய் ஆன்லைன் ஷாப்பிங் நீங்கள் வந்து ஷாப் பண்ணலாம், வாங்கிக்கலாம். என்ன ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் நம்முடைய வீடியோஸ் மூலமாகவே. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.